வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் பண்ணைகள்லையா ச இருக்கட்டும், உங்கள் வீடுகள்லையா இருக்கட்டும், ஈ தொல்லை கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் மெத்தடு தான். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் பண்ணைகளில் வந்து ஈ கொசு முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு பாக்டீரியா தொல்லையும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம ஊர் விவசாயி யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ப்ளீச்சிங் பவுடர் மூட்டையை வந்து பிரித்தா பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி வந்து அந்த ரெண்டு கவர் போட்டிருப்பாங்க. Black colour, white colour cover ரெண்டு போட்டு வந்து அதையும் கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா உள்ளே வந்து காற்று பட்டால் வந்து என்ன ஆகும்னா கட்டி ஆகிடும். அதாவது ஸோ காற்று படாமல் வச்சுருக்கணும். கையில் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். ரொம்ப இதனால் ரொம்ப பாதிப்பு அவ்வளோவா இருக்காது. டெய்லி இதில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கும். அதனால் ரொம்ப பெருசாக வந்து பிரச்சனை இருக்காது. நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா ஒரு ஒரு பக்கெட் அளவுக்கு, அதாவது ஒரு அஞ்சு லிட்டர் பக் அதாவது ஒரு லிட்டர் பக்கெட் அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க.
இதுதான் மாமா ஊரியாவா மருந்தா இல்லை பேசிங் பவுடா? ம், அதில் போட்டு அடிக்கிறீங்களா? புஷ்க், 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 புஷ்க்குன்னு. அப்படியே போ போ போ.
ப்ளீச்சிங் பவுடர் எடுத்துக்கிட்ட அப்புறம் அதை நல்லா வந்து உள்ளே மடித்து நல்லா காற்று வந்து இல்லாத அளவுக்கு மடித்து நல்லா வச்சு மேலே அதை போட்டு நல்லா கட்டிடுங்க.
பேசிங் பவுடர் தான்.
ஏன்னா வந்து நீங்கள் கட்டாமல் விட்டிங்கன்னா காற்று பட்டுச்சுன்னா வந்து இதாகிடும், கட்டியாகிடும். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு குடம் ஃபுல்லாக எடுத்து அந்த குடத்தை ரப்பா கொட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு குச்சியோ இல்லை கம்போ வச்சு என்ன பண்ணுங்கன்னா நல்லா கலக்கிக்கோங்க. அது வந்து நல்லா பவுட்ரு வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம கரைச்சிக்கணும். ஏன்னா நம்மளோட அந்த ஸ்ப்ரேயர் டேங்க்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு குடம் பிடிக்கும். ஒரு குடம் கரெக்டாக இருக்கும் ஒரு டேங்க். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு அது நல்லா டிசால்வ் ஆகிடும்.
அது நல்லா டிசால்வ் ஆன அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அதை ஃபுல்லாக எடுத்து நம்ம ஸ்ப்ரேயரோட டேங்க்கில் ஃபுல் பண்ணிக்குவோம். நல்லா மில்க் மாதிரி இருக்கும், பால் மாதிரி ஆகிடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கும், சில திப்பியும் இருக்கும். அது வந்து என்ன பண்ணுவோன்னா அந்த ஃபில்டரில் வந்து ஃபில்டராகி மேலே நின்றும். அப்போ வந்து நீங்கள் அதை லைட்டாக வந்து இது பண்ணி விட்டிங்கன்னா நல்லா அது உள்ளே போயிடும், ஃபில்டர்லேயே நின்றும். அந்த சக்கினி அதெல்லாம் வந்து அந்த ஃபில்டர்லேயே நின்றும். நம்மளுக்கு வந்து அந்த டேங்க்கில் வந்து இது மட்டும் ஃபுல்லாகும், நம்மளோட ப்ளீச்சிங் பவுட்ரு வாட்டர் மட்டும் ஃபுல்லாகும். கட்டாயம் நீங்கள் வந்து ஸ்ப்ரேயரில் ப்ளீச்சிங் பவுட்ரு அடிக்கிறீங்கன்னா அந்த ஃபில்டர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து மோட்டரெல்லாம் போய் அடைச்சிக்கும். ஸ்ப்ரேயரில் வந்து அடிக்கும்போது இந்த ப்ளீச்சிங் பவுட்ரு அடிக்கும்போது என்ன பண்ணணும்னா அந்த இது வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபார்ம் வந்து முக்கியம், ரொம்ப முக்கியம். ஃபில்ட்ரு வந்து ரொம்ப முக்கியம். எல்லாம் முடிச்சாச்சு. அந்த டேங்க்கை வந்து நம்ம எடுத்து நம்ம
பட்டே கீழே ஒழுகுதானா அவுத்திக்கிசியே
கேரி பண்ணிக்க வேண்டியதான், மாட்டிக்க வேண்டியதான். மாட்டிக்கிட்டு உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஈ வருது, கொசு வருது அப்படின்ற இடத்துல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சானிடைசர் மாதிரி தான்.
வேணாம்.
பெருசாக வந்து பாதிப்பு இருக்காது. எங்கெங்கெல்லாம் கொசு இருக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து ஈ அதிகமாக வருது, உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வந்து மழை பெய்கிற டைம்லேயோ இல்லை மழை பெஞ்சு தண்ணி நிற்கிற இடத்துலையோ வந்து நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினி மாதிரி தான் நம்மளுக்கு ப்ளீச்சிங் பவுடர்.
போய் முன்னாடி போயிடுற பட.
இது வந்து வாட்டர் டேங்க்கில் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க ப்ளீச்சிங் பவுடர். நம்ம அதை வந்து ஒரு லிமிட்டாக யூஸ் பண்ணோம். லிமிட்டுக்கு அதிகமாக போனால் தான் நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். நம்ம லிமிட்டாக யூஸ் பண்ணோம்னா அதில் ரொம்ப ப்ராப்ளம்லாம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ப்ராப்ளமும் அந்தளவுக்கு நம்மளுக்கு கெமிக்கல் ப்ராப்ளமே அவ்வளோ இருக்காது. நம்மளுக்கு வந்து கட்டுப்படியாக இருக்கும். கரெக்டாக தேவையான அளவு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கெட் ஒரு டேங்க் எடுத்தோம்னா நம்ம ஃபார்ம் ஃபுல்லாக நம்ம அடிச்சிடலாம். வெளியே ஃபுல்லாக வெளியே வெளி சைடு உள் சைடு எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளியராக வந்து நம்ம கிருமி நாசினி தெளிச்சிக்கலாம்.
அங்கே என்ன தும்புது?
நம்ம இந்த எஸ்கேப் ராஜாவா போலீஸ்ல போலீஸ்ல தண்ணி வாசனை குப்பு குப்புன்னு போகுது. தழும்புதுங்க. வீட்டுக்கு போறதுக்கா? ஆ, வீட்டுக்காயா?
சுத்தி போறோம்.
வீட்டு சுத்து போறியா?
மாமா தண்ணி தொட்டியில் போடலாமா மாமா?
ஏ ஜல்லிக்கெல்லாம் அடிக்கிறேன் மருந்தவ
கம்மி.
சாக்க கும்மி அடி கும்மி அடி.